இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கந்தசஷ்டி வரிகள் எப்படி பாராயணம் செய்வது, கந்தசஷ்டி வரிகள் வரிக்கு வரி விளக்கங்களுடன் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். போன பதிவில் ரொம்ப நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பதிவை நாம் இப்போ பார்க்க இருக்கிறோம். மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் முருகப்பெருமானின் திருவடிகளால் அவனுடைய வேலினால் எல்லாம் அகற்றப்படும் என்பதற்காக கந்தசஷ்டி வரிகள் வரிக்கு வரி விளக்கங்களுடன் ஒவ்வொரு உறுப்பையும் ஒவ்வொரு வேல் காக்க வேண்டும் என்பதற்காக பாலந்தேவராயன் சுவாமிகள் நமக்கு தந்தருளிய வரிகள் கந்தசஷ்டி வரிகள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதல் 4 வரிகள். கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, எண்ணிலம் கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரில முளைமார் திருவேல் காக்க. இரண்டு விதமான இந்த கன்னத்தினை கதிர்வேல் என்று சொல்லக்கூடிய அந்த கதிர்வேல் என்றது சூரிய பிரகாசம் பொருந்திய வேல், அந்த வேல்கள் காக்கட்டும். என் இளம் கழுத்தை இனியவேல் காக்க. இந்த இளம் கழுத்தானது கொஞ்சம் இப்படி இறுக்கி பிடித்தோம் என்றால் நம்மளுடைய உயிர் பிராணம் என்பது போய்விடும். இந்த மென்மையான கழுத்தை காப்பதற்காக இனிய வேல் அல்லது இனிமையாகி அந்த வேலானது காக்க வேண்டும். சேரில முளைமார் திருவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க. மார்பை அப்படின்னா இந்த மார்பு பகுதியை காக்கக்கூடிய வேலானது ரத்னம் பொருந்திய வேலானது காக்க வேண்டும் என்பது இந்த வரிகள். சேரில முளைமார், இது ஆண்களாம் இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இருவருக்கும் இருக்கக்கூடியது மார்பு பகுதி. அந்த மார்பு பகுதியில் இளம் முளை மார் அப்படின்ற சொல்லக்கூடிய இதை நிறைய பேர் தவறான ஒரு கருத்தோட கண்ணோட்டத்தோட பார்க்கிறார்கள். மார்பில் மார்பு புற்றுநோய் அப்படின்ற மாதிரி அந்த நம்ம பெண்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு இந்த புற்றுநோய் இத்தகைய புற்றுநோயை ஒழிக்கக்கூடிய வேலானது காக்க வேண்டும் என்பதற்காக இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கு. வடிவேல் இருத்தோள் வளம்பெற காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுப்பதினாறும் பருவேல் காக்க. இந்த வடிவேல் ஆகிய அந்த வேலானது இந்த இரு தோள்களையும், அடுத்தது பிடரிகள் என்று சொல்லக்கூடிய இந்த பின் இளம் அந்த கழுத்தை கூட தாங்கக்கூடிய அந்த பகுதியை காக்க வேண்டும் என்பதற்காக இந்த வரிகள். அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க என்ற இந்த வரிகள். அழகுடன் அந்த முதுகு பகுதியான அழகாக இருக்க வேண்டும். இந்த முதுகு பகுதியை தாங்கக்கூடிய இந்த வேலை அந்த அழகு பொருந்திய அந்த வேலானது காக்க வேண்டும் என்பதற்காக இந்த பாடல் வரிகள். பழு பதினாறும் பருவேல் காக்க அப்படின்ற இந்த வரிகள் என்று பழு 16 என்பது விலா எலும்புகள் என்று நாம் சொல்லக்கூடிய இந்த விலா எலும்புகளை காக்கக்கூடிய அந்த பருவேல் என்பது மிகப்பெரிய ஒரு வேல். அந்த வேல் காக்க வேண்டும் என்பதற்கான இந்த 4 வரிகள் இங்கே இடம்பெற்றிருக்கு. வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நாணான் கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்குறி இரண்டும் அயில்வேல் காக்க.
பல்வேறு விதமான உறுப்புகள் இருந்தாலும் பெண்களுக்கு ஆண்களுக்கும் என்பது ஒரு குறி அப்படின்றது இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனுடைய வரிகள் வந்து இங்கே இடம்பெற்று வெற்றி பெறக்கூடிய அந்த வேலானது இந்த வயிற்று பகுதியை காக்க வேண்டும் என்பதற்கான இந்த வரிகள். சிற்றிடை அழகுற, இந்த சிற்றிடை என்பது நம் இடுப்பு பகுதிக்கு இந்த சிறிய இடை போன்ற அந்த பகுதி, அந்த பகுதியை சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, செம்மை பொருந்திய அந்த வேலானது காக்க வேண்டும் என்பதற்கான இந்த வரிகள். நானாம் கயிற்றை நல்வேல் காக்க, நானாம் கயிற்று என்பது ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் இருக்கிறது. நரம்புகள் என்பது பின்னி பிணைந்துள்ளது. அந்த பின்னி பிணைந்துள்ள அந்த நரம்புகளானது இந்த நானாங் கயிற்றை என்பது போல் நாம் இடையில் அணிந்திருக்கக்கூடிய அந்த கயிறானது நரம்பாக செயல்பட்டு காக்க வேண்டும் என்பதற்கான இந்த வரிகள். ஆண் பெண் குறி இரண்டும் அயில்வேல் காக்க, பெண் உறுப்பு ஆண் உறுப்பு என்று சொல்லக்கூடிய அந்த உறுப்புகளை காக்க வேண்டும் என்பதற்கான இந்த வரிகள் வந்து இங்கே இடம்பெற்றிருக்கு. இந்த வயதானவர்களுக்கு மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்றையும் வந்து அந்த சிறுநீரகத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இன்னும் நடைபெற்று தான் கொண்டிருக்கிறது. அந்த வயசானவங்களாம் வந்து இந்த யூரின் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப பாதிப்பு ஏற்படும். அத்தகைய அந்த ஆண் குறி, அந்த பெண் சம்பந்தப்பட்ட அந்த குறிகள் எல்லாத்தையும் அயில்வேல் என்று சொல்லக்கூடிய அந்த வேலாயுதமானது காக்க வேண்டும் என்பதற்கான இந்த வரிகள் வந்து இங்கே இடம்பெற்று. பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, வட்டக்குதத்தை வடிவேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க. பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க என்பது நம்ம பின்னாடி பின்பகுதியை, அந்த ஆசனம் நம்ம உட்காரக்கூடிய அந்த பின்பகுதியை இரண்டு பகுதியை வந்து குறிக்கக்கூடியது. அதாவது பேக்குன்னு சொல்லுவோம் நம்ம இங்கிலீஷில். பெருவேல் காக்க, பெருமை வாய்ந்த வேலானது காக்க வேண்டும். வட்டக்குதத்தை வடிவேல் காக்க என்பது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசன துவாரம் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான துவாரங்கள் இருக்கிறது. இந்த மூக்கு துவாரங்கள், காது துவாரங்கள் அப்படின்ற மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஆசன துவாரத்தை வந்து காக்க வேண்டிய இந்த வேல் வந்து காக்க வேண்டும் என்பதற்காக இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கு. பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க அப்படின்ற இந்த வரிகள் மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு தூண் போன்று நம் உடல் பாகங்கள் அனைத்தையும் காக்கக்கூடிய இரண்டு கால்கள் அதை சொல்லுவோம். அந்த இரண்டு கால்களுக்கும் மேல் இருக்கக்கூடிய இந்த பனை போன்ற ஒரு அமைப்பு. நம்ம இங்கிருந்து பார்த்தோம்னா ஒரு மரம் வந்து பார்த்துருப்போம். அந்த மரம் எப்படி இருக்கும், நல்லா நல்லா நீண்டு வளர்ந்துருக்கும். அந்த நீண்டு வளர்ந்துருக்கு இங்கிருந்து பார்க்கும்போது அதை பனை மரத்தோடு ஒப்பிட்டு இரண்டு கால் பகுதிகளுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தொடைகளை பனை தொடை இரண்டு பருவேல் என் காக்க அப்படின்ற மாதிரி பாலந்தேவராயன் சுவாமிகள் இதில் வந்து கொடுத்துருக்காரு. கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க, இந்த வரிகள் வந்து அந்த கணைக்கால் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை வந்து காக்க வேண்டும் என்பதற்காக இந்த வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க. இந்த 4 வரிகளுக்கு உண்டான விளக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐவிரல் அடியினை நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நம்ம வயிறு நிறைய சாப்பிட வேண்டும் என்பதற்காக நமக்கு அழகான இந்த கை கால்கள் அனைத்தையும் அதில் இயங்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் வந்து செயல்பட வேண்டும். அதில் முக்கியமாக நாம் சொல்லக்கூடிய உறுப்புகள் என்று பார்த்தோம்னா இந்த ஐவிரல் அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த விரல்கள், இந்த ஐவிரல் இரண்டும் சேர்த்து மொத்தம் 10 விரல். இதில் இந்த விரல்களை காக்க வேண்டும் அப்படி என்பதற்காக அருள் கொடுக்கக்கூடிய அந்த வேலானது காக்க வேண்டும். முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க அப்படின்னா முரண்பாடு செய்யும். சில இடங்களில் வந்து நம்ம வேலை செஞ்சு கொண்டிருப்போம். அந்த வேலை செய்து கொண்டிருக்கும் போது நமக்கு எதிர்பாராத விதமாக வந்து நமக்கு வந்து ஒரு கை அடிபட்டிருக்கோ ஏதோ ஒன்று சம்திங் நடக்கும். அந்த நேரத்தில் இந்த கைகளை காக்க வேண்டியதற்காக இந்த முரண்வேலானது காக்கட்டும் என்பதற்காக இந்த வரிகள். பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, பின்கை அப்படின்ற பின்னவள் அப்படின்றது இந்த இடத்துல வந்து திருமகளை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த திருமகள் அப்படின்றது லக்ஷ்மி. நம்ம வாழ்க்கையில வந்து இந்த கைகள் மூலியமாகத்தான் நம்ம என்ன செல்வம் வந்து சேர்த்த முடியும். அந்த செல்வத்தை சேர்க்க வேண்டுமென்றால் வேண்டும். இந்த கைகள் நல்லபடியாக இருந்தால் நம்மால் உழைக்க முடியும். அந்த உழைத்தால் அந்த உழைப்பதற்கு நம் செல்வம் வரும். அதனால் இந்த கைகளில் செல்வம் இருக்க வேண்டும். யாரு? அந்த திருமகள் இருக்க வேண்டும். லட்சுமி தேவி இந்த கைகளில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் வந்து உழைத்த முடியும், உழைத்து முன்னேற முடியும் என்பதற்காக இந்த பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க அப்படின்ற மாதிரி இந்த வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாவிக் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அப்படின்ற இந்த 4 வரிகள் வந்து நாவில் சரஸ்வதி அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பிரம்மதேவரின் துணைவியார் அந்த கலைச்செல்வி. அவள் வந்து என்ன பண்ணுவான், இந்த நா வந்து சில நேரங்களில் நமக்கு தெரியாமல் நம்ம தீயவற்றை பேசுவோம். அப்படி தீயவற்றை பேசி சில இடங்களில் நம்ம வந்து முரண்பாடுகள் ஏற்பட்டு சண்டை சச்சரவுகள் என்பது நம் வாழ்க்கையில் நிறைய நடக்கும். அந்த நாவில் வந்து பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம சரஸ்வதி தேவி வந்து காக்க வேண்டும். நீ வந்து எனக்கு நல்ல வார்த்தையை கொடு தேவி அப்படின்றதுக்காக அந்த சரஸ்வதி இந்த நாவில் குடியிருந்து பேச வேண்டும் என்பதற்காக நாவில் சரஸ்வதி நற்றுணையாக அப்படின்ற இந்த வரிகள் இடம்பெற்று. நாபிக் கமலம், இந்த நாபிக் கமலம்ன்றது இந்த மூக்கு துவாரங்களை வந்து சொல்றாங்க. அப்ப நாபிக் கமலம் நன்மை பொருந்திய வேலானது காக்க வேண்டும், அதான் நல்வேல் காக்க வேண்டும் என்பதற்கான இந்த வரிகள். முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க, எந்த நேரத்தில் இருந்தாலும் என்னை என்ன பண்ணணும், இந்த வேலானது காக்க வேண்டும் என்பதற்கான இந்த வரிகள். அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க அப்படின்ற இந்த 4 வரிகள். அடியேன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அது வந்து சரியான நேரத்தில் சரியான முறையில் சரியான ஆட்களுடன் நான் பேச வேண்டும். அந்த பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து முருகா நீ வந்து எனக்கு வார்த்தைகளாக கொடுக்க வேண்டும், அப்பொழுது நீ வந்து என்னை காக்க வேண்டும் என்பதற்கான இந்த வரிகள். கடுகவே வந்து கனகவேல் காக்க, தேவையான வார்த்தைகள் சொல்லி நான் எதுவும் மாட்டிவிடக்கூடாது அப்படின்றதற்காக உடனே டக்குன்னு வந்து என்னை காப்பாத்து அப்படின்றதுனால இந்த வரிகள். அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க. இந்த ஏமம் சாமம் அப்படின்ற நம்ம பல்வேறு விதமான பொழுதுகள் வந்து நம்ம சொல்லுவோம். தமிழில் வந்து நம்ம படிச்சிருப்போம். அந்த தமிழில் சொல்லக்கூடிய யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல், பிற்பகல் அப்படின்ற மாதிரி பல்வேறு விதமான பொழுதுகள் வந்து நம்ம சொல்லுவோம். அந்த பொழுதுகளில் எந்த பொழுதாக இருந்தாலும் சரி, இந்த பொழுதில் வந்து நீ தான் என்னை காப்பாற்றணும், அந்த பொழுதில் என்னை கைவிட்டுருவியா முருகா அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த பொழுதானாலும் என்னை வந்து நீ காக்க வேண்டும் என்பதற்கான இந்த வரிகள் வந்து இங்கே இடம்பெற்று. தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிப்பட அப்படின்ற இந்த வரிகள் நம்ம வந்து இதனை வந்து நிறைய திரைப்படங்களில் வந்து நம்ம இந்த வார்த்தைகள் வந்து நம்ம கேள்விப்பட்டுருவோம். முருகப்பெருமானுடைய ஒரு சிறந்த ஒரு வரிகள். நமக்கு கந்த சஷ்டி வரிகளே நமக்கு தெரியாது, கந்த சஷ்டி வரிகள் எனக்கு முழுமையாக தெரியாது என்பவர்கள் கூட இந்த வரிகளை நாம் வந்து பாராயணம் செய்யலாம். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிப்பட அப்படின்ற இந்த வரிகள். பகைவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவர்கள் எல்லாமே வந்து எந்த நேரத்தில் எப்படி விதமான தீய செயல்களை செய்தாலும் அவர்களை எதிர்த்து அடியனுடைய என்னை காப்பாற்றக்கூடிய முருகப்பெருமான் வந்து என்னை காக்க வேண்டும் என்பதற்கான இந்த வரிகள் அனைத்தும் அடுத்த கட்டமாக வரக்கூடிய இன்றைய பதிவில் இந்த வரிகள் அனைத்தும் நாம் பார்த்து கொண்டோம். மீண்டும் வந்து அடுத்த பதிவில் வந்து பில்லி, சூனியம், பெரும்பகை, ஏவல் போன்ற பல்வேறு விதமான வீட்டில் இருக்கக்கூடிய பிசாசுகள், இந்த முனிகள், அப்புறம் பல்வேறு விதமான சேட்டைகள் அனைத்தும் செய்யக்கூடிய அந்த பாராயணத்திற்கு உண்டான அந்த கந்தசஷ்டி வரிகள், அதில் எந்தெந்த விதமான பூதங்கள், எந்தெந்த விதமான துன்பங்கள் இருக்கிறது, அவை அனைத்தும் எப்படி முருகப்பெருமான் களைகிறான் என்பதை அடுத்த பதிவில் நாம் விளக்கங்களுடன் பார்க்கலாம். இந்த பதிவு சிறந்த பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பி நான் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.